அடுத்த மாதம் இலங்கை செல்கிறார் பிரதமர் மோடி. திரிகோணமலையில் சூரிய சக்தி மின் நிலையத்தை திறந்து வைப்பார் என தகவல். கனடா நாட்டின் புதிய நீதித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஈழத்தமிழர் கேரி ஆனந்தசங்கரிக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. அதிபர் டிரம்பின் வரி விதிப்பு கொள்கையால் இந்தியாவிலிருந்து 1 பில்லியன் அலுமினியம் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என தகவல். நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள AR Rahman விரைவில் வீடு திரும்புவார் என முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். மகாராஷ்டிராவில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மோதல். ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக எதிர்க்கட்சிகள் ஆதரவு. இந்தியா மற்றும் ஜப்பான் இணைந்து சந்திரயான் 5 விண்கலத்தை ஏவுவதற்கு அனுமதி கிடைத்துள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். மேட்டூர் அரசு மருத்துவமனையில் மகப்பேறுக்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணின் கணவரிடமிருந்து பொருட்களை திருடிய நபர் கைது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட சிவானி என்ற 9ஆம் வகுப்பு மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. வார விடுமுறையான இன்று கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். மேகமூட்டம் காரணமாக சூரிய உதயத்தை காண முடியாமல் ஏமாற்றம். ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்க படைகள் வான்வழி தாக்குதல். 24 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்.